தேவமாதாவின் வணக்கமாதம் இரண்டாம் தேதி. ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த தேவதாயின் மகிமையின் பேரில். முதலாவது, தேவதாய் பிறந்த வேளையில் அன்னைக்கு கொடுக்கப்பட்ட வரப்பிரசாதம் எவ்வளவு முக்கியமானதென்றும், இரண்டாவது, அன்னை அந்த வரப்பிரசாதத்தை எவ்வளவு அருமையாய் மதித்தாள் என்றும், மூன்றாவது, அந்த வரப்பிரசாதத்தை காப்பாற்றுகிறதற்காக அன்னைப்பட்ட பிரயாசை எவ்வளவென்றும் ஆராய்ந்து பார்க்கிறது. முதலாவது, சர்வேஸ்வரன் தேவமாதாவுக்கு கொடுத்த வரங்கள் எல்லாவற்றிலும் மிகவும் முக்கியமானது ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த வரமே. மற்ற மனிதர்களோடு கூட பிறக்கிற ஜென்ம பாவத்தை அன்னையிடத்திலே நீக்கி அந்த மகத்தான தன்மையை அன்னைக்கு மாத்திரம் வழங்கினார். புனித கன்னிமரியா தேவதாயாராவதற்கு நியமிக்கப்பட்டதாலும் சர்வேஸ்வரன் அன்னை பேரில் தமது பிரியத்தை வைத்திருந்ததாலும் நரக பாதாளத்தின் பாம்பாகிய பசாசின் தலையை நசுக்குகிறவள் ஆனதாலும் ஓர் நொடியாயினும் பசாசுக்கு அடிமையாயிருக்கவும் சர்வேஸ்வரனுடைய கோபத்துக்கு பாத்திரமாயிருக்கவும் கூடவில்லை. அத்தகைய பொல்லாப்பு தேவ நீதிக்கும் தெய்வீக பரிசுத்தனத்துக்கும் பொருந்தாது. ஆகையால் புனித கன்னிமரியா உற்பவித்த முதல் நொடி துவக்கி எப்போதும் மாசில்லாதவள் என்றும் அன்னையுடைய திரு ஆத்துமம் சகல வரப்பிரசாதங்களினாலும் புண்ணியங்களினாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்ததென்றும் தெய்வீகத்துக்கு தேவாலயமாகிய அன்னை உள்ளத்தில் அற்ப பாவ முதலாய் பிரவேசித்ததில்லை என்றும் திருச்சபையில் வழங்கி வரும் சத்தியம் நமக்கு தெளிவிக்கின்றது. ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த விசுவாச சத்தியம் என்று பரிசுத்த பிதா ஒன்பதாம் பத்திநாதர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு வரையறுத்து கூறுகிறார். இதுவே தேவமாதாவின் பிரதானமான மகிமை. நாமும் இந்த மேலான மகிமையை மதித்து ஸ்துதித்து அப்படியே மரண பரியந்தம் விசுவசிப்போம் என்று உறுதியான பிரதிஜை செய்வோம். இரண்டாவது, புனித கன்னிமரியாய் சர்வேஸ்வரனுடைய மாதாவானபடியால் மனிதர்களுக்கும் சமணசுகளுக்கும் ராக்கினியும் சகல உலகங்களுக்கும் ஆண்டவளுமாயிருக்கிறது நியாயமே. ஆனால் தேவதாய் என்னும் இந்த உன்னதமான மகிமையை விட பாவமில்லாமல் உற்பவித்த எப்போதும் மாசில்லாமல் இருக்கிறதே அன்னைக்கு பிரியமாயிருந்தது. ஏனெனில் இதனால் சர்வேஸ்வரனுக்கு உகந்தவளாயிருக்கிறபடியினால் முன் சொல்லப்பட்ட இரண்டு மகிமையில் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டுமென்று சர்வேஸ்வரன் கட்டளையிட்டால் விவேகமுள்ள அந்த கன்னிகையானவள் தேவதாயாக இருக்கிறதை விட ஜென்ம பாவமில்லாமல் இருக்கிறதே மேல் என எண்ணி இதையே தெரிந்து கொள்வாள் என வேதபாரகர் உறுதியாக எழுதி வைத்திருக்கிறார்கள். ஒரு நொடியாகிலும் அற்ப பாவத்தோடு இருக்கிறதும் அதனால் சர்வேஸ்வரனுடைய கோபத்துக்கு பாத்திரமாயிருக்கிறதும் பெரிய நிர்பாகியத்துடன் தனக்கு எந்த நன்மை வந்தாலும் எவ்வித சந்தோஷமும் இல்லை என்று நினைப்பாள்.
மனிதர் அப்படி நினைப்பார்களா? ஐயையோ, பாவத்தில் விழுந்து அதில் அநேக நாள் அநேக மாதம் கிடந்து உத்தம மனஸ்தாபப்பட்டாலும் பாவ சங்கீர்த்தனம் செய்யாமலும் இருக்கிறார்கள். ஆனால் தேவமாதா நினைத்தது போலவே சகல பொல்லாப்புகளையும் விட பாவமானது பெரிய பொல்லாப்பாய் இருக்கிறதென்றும் அதற்கு மாத்திரமே பயப்பட வேண்டுமென்றும் அறிந்து உலகத்துக்கு அடுத்த புத்தி சாமர்த்தியம் முதலான நன்மைகளை விட இஷ்ட பிரசாதம், புண்ணியம், பரிசுத்தனம் முதலான ஆத்தும நன்மைகள் மேலானவை என்று கண்டுணர்வோமாக. மூன்றாவது, புனித கன்னிமரியாய் ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்து பாவத்துக்கு சார்புள்ள குணமில்லாமல் இஷ்ட பிரசாதத்தில் நிலை பெற்றவளாயிருந்தாலும் பாவத்தில் விழாதபடிக்கு சர்வேஸ்வரன் அன்னைக்கு உதவி செய்திருந்தாலும் பாவத்துக்கு பயந்து ஐம்பொறிகளை அடக்கி மிகுந்த விவேகத்துடன் நடந்தாள். சோம்பலை நீக்கி தனது அந்தஸ்தின் கடமைகளை பிரமாணிக்கமாய் நிறைவேற்று சரீரத்தை ஒருத்து தபசு செய்து நாள்தோறும் அதிகம் அதிகமாய் சுகிர்த புண்ணியங்களை செய்ய பிரஸ் பிரயாசைப்படுவாள். நாமோவெனில் இஷ்ட பிரசாதத்தில் நிலை கொள்ளாமல் ஜென்ம பாவத்தோடும் துர்குணத்தோடும் பிறந்திருப்பதினாலும் பாவத்துக்கு மனசார்புள்ளவர்களாய் இருப்பதினாலும் புண்ணியத்தை செய்யாமல் அநேக பாவங்களில் விழுந்தவர்களாய் இருப்பதினாலும் தேவமாதா நமக்கு காண்பிக்கிற சுகிர்த மாதிரிகையை பின்பற்றாது அசமந்தமாயிருக்கிறோம். ஆகையால் அன்னையை நோக்கி பின்வருமாறு வேண்டிக் கொள்வோமாக. ஜெபம். இயேசுநாதருடைய மாதாவே, ஆதி மனிதன் பாவம் செய்த பிறகு பாம்பினுடைய தலையை நசுக்க சர்வேஸ்வரனால் குறிக்கப்பட்டவள் நீரே. பசாசின் கபட தந்திரத்தில் ஒரு காலும் அகப்படாமல் பசாசை ஜெயித்தவள் நீரே. பசாசானது உமது திருப்பாதத்தின் கீழ் இருக்கிறதை கண்டு நான் சந்தோஷப்படுகிறேன். மிகுந்த இரக்கமுள்ள கன்னிமரியாயே, என் மாற்றானாகிய பசாசு எனக்கு செய்த தந்திரங்களை பாரும். உம்முடைய உதவியை கேட்டு உம்மை பக்தியோடு வேண்டிக் கொண்டிருந்தால் பசாசு என் ஆத்துமத்தில் இத்தனை கேடுகளை வருவித்திருக்க மாட்டாது. இனிமேல் எனக்கு வருகிற தந்திரங்களில் தாழ்ச்சியான நம்பிக்கையோடு உம்மை மன்றாடுவேன். நேசத்துக்குரிய தாயே, வல்லபம் பொருந்திய கன்னிகையே, என் துர்க்குணங்களை அடக்கி என் சத்துருக்களை ஜெயிக்கும்படியாகவும் நீர் என் பேரில் இறங்கி எனக்கு இந்த உலகத்தில் உதவி செய்து மோட்ச ராஜ்யத்தில் உம்மோடு கூட எனக்கு இடம் கிடைக்கும்படியாகவும் மன்றாடுவீர் என்று நம்பிக்கையாயிருக்கிறேன். இத்தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய சுகிர்த ஜபமாவது, உம்முடைய மாசில்லாத கன்னிமையையும் ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த மகிமையையும் பார்த்து பரிசுத்த கன்னிமரியாயே, என் ஆத்துமத்தையும் சரீரத்தையும் சுத்தப்படுத்தியருளும். இரண்டாம் நாளில் செய்ய வேண்டிய நற்கிரிகையாவது தேவமாதாவை குறித்து ஒரு ஏழைக்கு தர்மம் கொடுக்கிறது.
புதுமை. கர்த்தர் பிறந்த ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் ஜெர்மானியா தேசத்தின் இரண்டாம் பெர்தினாந்து என்னும் அரசன் பதிதர்களான சுவேது என்பவர்களால் தமக்கு பெரிய தீங்கு நேரிட்டிருக்கிறதைக் கண்டு பரிசுத்த கன்னிகையின் அடைக்கலத்தை அண்டி வந்தார். தம்முடைய ராஜ்ய தலைநகரான லியனா நகரத்துக்கு நடுவில் தேவமாதாவின் பேரால் அதிசயமான ஸ்தம்பம் ஒன்றை ஸ்தாபித்தார். இந்த ஸ்தம்பம் ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த பரமராக்கினியின் பற்பல அடையாளங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அதன் உச்சியில் பசாசாகிய நாகப்பாம்பின் தலையை நசுக்கின பரிசுத்த கன்னிகையின் சுரூபம் ஸ்தாபிக்கப்பட்டது. அதன் அடியில் எழுதியிருந்த வாக்கியமாவது: அரசர்களை ஆள செய்கிறவரும் பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் ஆண்டவருமாகிய சர்வ ஜீவ தயாபர சர்வேஸ்வரனுக்கும் ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்தவளுமாய் ராஜாக்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறவளுமாய் இருக்கிற தேவமாதாவுக்கும் ஸ்தோத்திரமாக அரசன் தன் அன்னையை இந்நாளில் தமது ராஜ்யத்துக்கு ஆண்டவளாகவும் அடைக்கலமாகவும் தெரிந்து கொண்டு அன்னைக்கும் தம்மையும் தம் பிரஜைகளையும் படைகளையும் ராஜ்யங்களையும் ஒப்பு கொடுத்திருக்கிற நித்திய ஞாபகத்துக்காக இந்த ஸ்தம்பத்தை கட்டி வைத்தார். இந்த ஸ்தம்பத்தை ஆசிர்வதித்து அபிஷேகம் பண்ணும்போது மிகுந்த ஆரவாரத்தோடு ஒரு திருநாளை கொண்டாடினார். எப்படி சகலமும் தயாரான பின் அந்த பக்தியுள்ள அரசன் தம் பிள்ளைகள், மந்திரிகள், பிரபுக்கள் சூழ கோவிலுக்கு போய் அங்கு நடக்கும் thiruppali காணும் நேரத்தில் தமது சிம்மாசனத்தினின்றும் இறங்கி பீடத்தண்டையில் வந்து முழங்காலில் இருந்து தேவமாதாவை தமக்கும் தம்முடைய ராஜ்யங்களுக்கும் பிரதானமான ஆண்டவளாக தெரிந்து கொண்டு பரிசுத்த கன்னிகை மாசில்லாமல் உற்பவித்த திருநாளை ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாட செய்வேன் என்று தாம் பண்ணின உடன்படிக்கையை பிரசித்தமாய் வெளிப்படுத்தினார். திருப்பலிக்கு பிறகு அரசன் தம்முடைய அதிகாரிகளோடும் ஆயரோடும் ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த தேவமாதாவின் பேரால் ஸ்தாபிக்கப்பட்ட பீடத்துக்கு போனார். அப்போது ஜனங்கள் தேவமாதாவின் பிரார்த்தனை சொல்ல எக்காலங்களும் மேளதாளங்களும் முழங்க பீரங்கி வெடி அதிர ஆயர் அந்த அதிசயமான ஸ்தம்பத்தை ஆசிர்வதித்து அபிஷேகம் பண்ணினார். இரவு நேரத்தில் வீடுகளில் எங்கும் பலவர்ண தீபங்கள் ஏற்றி வைக்கப்பட்டிருந்தன. எண்ணிக்கையில்லாத மெழுகுதிரிகளால் செய்யப்பட்ட பச்சை வில் ஒன்று தேவமாதா சுரூபத்தை சுற்றிலும் அற்புதமான வெளிச்சம் கொடுத்தது. அப்போது இரண்டு மணி நேரம் சுகிர்த ஜபங்கள் பக்தியோடு நடந்த பின் ஆயர் அனைவருக்கும் ஆசீரளித்து ஜனங்களை சந்தோஷமாய் வீட்டுக்கு அனுப்பினார். பரிசுத்த கன்னிகையானவள் இந்த பக்தியுள்ள அரசனுக்கு நேரிட்ட இக்கட்டுகளை நீக்கினதுமன்றி அவர் அநேக வெற்றிகளை அடைய செய்து அவரை இடைவிடாத அன்புடன் காப்பாற்றினாள்.
ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் முஸ்லிம் மக்கள் தாங்கள் அடைந்த வெற்றிகளை பற்றி பெருமை கொண்டு மேற்சொன்ன வியன்னா நகரை பிடிக்க வந்தார்கள். அந்த நகரை முற்றுகையாய் சூழ்ந்து மிகுந்த கோபத்துடனும் பராக்கிரமத்துடனும் போர் புரிந்து நகருக்குள் நுழைய பீரங்கி பிரயோகம் செய்ததினால் நகரிலே தீப்பற்ற வெடிமருந்து கிடங்கு தீப்பற்றினால் தங்களுக்கு எப்படியும் அபாயம் நேரிடும் என்று எண்ணி பயந்து நகரிலுள்ள ஜனங்கள் தேவமாதாவை தங்களுக்கு அடைக்கலமாக தெரிந்து கொண்டு அன்னையுடைய உதவியை மன்றாடினார்கள். உடனே அகோரமாய் எரிந்து கொண்டிருந்த அக்கினி அற்புதமாய் அவிந்தது. இது இவ்வாறாக முஸ்லிம் மக்கள் அதிகமான கொடுமையோடு போராடி சண்டை செய்து பட்டணத்தை நெருங்கி அதை பிடித்து நிர்மூலமாக்க திட்டமிட்டிருந்தனர். கிறிஸ்தவர்களோவெனில் தேவமாதா பிறந்த திருநாளிலே மிகுந்த பக்தி நம்பிக்கையுடன் தங்களுடைய பரமராக்கினியின் உதவியை கெஞ்சி கேட்க, அதே நாள் மாலையில் தங்களுக்கு உதவி செய்ய வருகிற ஒரு பெரிய தலைவனுடைய படைகள் அடுத்த மலையில் பரம்புகிறதை கண்டார்கள். இந்த தலைவனோடு கொஞ்சம் சேவகர்கள் இருந்த போதிலும் அவர் அதிக சாமர்த்தியமுள்ளவரும் பக்தி மிகுந்தவருமாய் இருந்ததால் அவர் வந்ததின் நிமித்தமாக ஜனங்களுக்கு அதிக ஆறுதலும் நம்பிக்கையும் உண்டாயிற்று. திருநாளுக்கு பிறகு நான்காம் நாள் காலையில் இந்த தலைவன் thiruppali கண்டு திவ்ய நற்கருணை வாங்கி தம்மையும் தம்முடைய படைகளையும் தேவமாதாவின் அடைக்கலத்தில் வைத்து, இப்போது மாசில்லாத கன்னிகை நமது பரிசாயிருக்கிறாள், அதனால் நமக்கு இப்போது வெற்றி வரும் என்பதற்கு சந்தேகமில்லை, பகைவர்களுக்கு எதிராக இப்போது வாருங்கள் என்று சொல்லி தம் போர் சேவகர் சேவகர்களோடு புறப்பட்டு போனார். அவர்கள் கொஞ்சம் கொஞ்சம் பேர்களாயிருந்த போதிலும் தேவ உதவியை நம்பி எண்ணிக்கை இல்லாதிருந்த பகைவர்கள் மேல் பா பாய்ந்து அவர்களை வெட்டி சிதறடித்து தலைவர்களை சங்கரித்து கணக்கில்லாத போர் வீரர்களை கொன்று போட்டு அதிசயிக்கத்தக்க வெற்றி கண்டார்கள். தனக்கு அடைக்கலமாயிருந்த தேவமாதாவின் ஒத்தாசையினால் வியன்னா நகரமே பாதுகாக்கப்பட்டது. நமக்கு ஆன்ம எதிரிகளாயிருந்த உலகம் பசாசு சரீரத்தினால் நேரிடுகிற பொல்லாப்புகளிலிருந்து நாம் பாதுகாக்கப்பட வேண்டுமானால் ஜென்ம பாவமெல்லாம் உற்பவித்த தேவமாதாவின் உதவி சகாயங்களை இடைவிடாமல் கேட்க கடவோம்.
புனித பெர்னதத்து கன்னிமரியிடம் வேண்டின ஜெபம். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடி வந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறைஞ்சி மன்றாடி கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியருடைய ராக்கினியான கன்னிகையே, தயையுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உமது திருப்பாதத்தை அண்டி வந்திருக்கிறோம். பெருமூச்செறிந்து அழுது பாவிகளாயிருக்கிற நாங்கள் உமது தயாபரத்தில் காத்து நிற்கின்றோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரியாய் கேட்டு தந்தருளும் தாயே. ஆமீன்.
ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த அச்சிஷ்ட மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உமது திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த அச்சிஷ்ட மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உமது திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த அச்சிஷ்ட மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உமது திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன்.